அரசியல் லஞ்சம் இருப்பதாக சொல்லியிருந்தார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்கள், அன்றைய பாராளுமன்றத்திலே உறுப்பினர்களாக இருந்தவர்கள் உடைய சிபாரிசின் பேரிலே இந்த புதிய ஏராளமான மதுபான சாலை உரிமை பத்திரங்கள், லஞ்சம், ஊழல் அனைத்தையும் முற்று முழுதாக ஒழித்து விடுவோம் என்று சொல்லி பதவிக்கு வந்திருக்கிற இந்த அரசாங்கம் கிளிநொச்சி மாவட்டத்திலே முழங்காவில் பிரதேசத்திலே பிள்ளையார் கோயிலோடு அண்டின ஒரு அரசியல் லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக வெளிப்படையாகவே சொல்லிவிட்டு இந்த அரசாங்கம் மீதும் ஊழல் சம்பந்தமான பாரிய சந்தேகம் ஒன்றை எழுப்புகிறது. அவர்களும் இந்த ஊழலுக்கு அடிமையாகிறார்களா? இன்றைக்கு பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்திலே உடுப்பிட்டி இமையானன் மேற்கு கிராம மக்கள் தங்களுடைய கிராமத்திலே நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற மதுபான சாலையை மூட வேண்டும் என்று கோரி நீதவான் நீதிமன்றத்திலே இந்த வருடம் 5ஆம் மாதம் அளவிலே தாக்கல் செய்த மனு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. 32 பொது அமைப்புகள் சேர்ந்து இந்த இடத்திலே இந்த மதுபான சாலை இருப்பது ஒரு பொது தொல்லை என்று முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு நீதிமன்றத்திலே அந்த மதுபான சாலை உரிமையாளர்கள் அது ஏன் மூடப்படக்கூடாது என்பதற்கான காரணம் காட்டுகிற விசாரணையிலே பங்கு பெற்றிருக்கிறார்கள். ஒருவருடைய சாட்சி நிறைவேறி இருக்கிறது. இன்னும் ஒருவர் சாட்சியம் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். அது ஜனவரி மாதம் 6ஆம் தேதி மேலதிக விசாரணைக்காக அது வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு நிலுவையிலே இருக்கிற காரணத்தினாலே இந்த வழக்கை குறித்து நான் இப்பொழுது எதுவும் இதற்கு மேல் கூற முடியாது. ஆனால் பொதுவாக மதுபான சாலை அனுமதிகள் வழங்கப்பட்டிருப்பதும் விசேடமாக இந்த வருடத்திலே இப்படியான 361 அனுமதி பத்திரங்கள் புதிதாக வழங்கப்பட்டிருப்பது சம்பந்தமாக அரசாங்கம் பாராளுமன்றத்திலே ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது.
ஆனால் இந்த அரசாங்கம் பதவிக்கு வருவதற்கு முன்னதாக இப்படியாக மதுபான சாலை உரிமை பத்திரங்கள் கொடுப்பதிலே அரசியல் லஞ்சம் இருப்பதாக சொல்லியிருந்தார்கள். பல பாராளுமன்ற உறுப்பினர்கள், அன்றைய பாராளுமன்றத்திலே உறுப்பினர்களாக இருந்தவர்கள் உடைய சிபாரிசின் பேரிலே இந்த புதிய ஏராளமான மதுபான சாலை உரிமை பத்திரங்கள் கொடுத்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த அரசியல் இலஞ்சம் என்கின்ற விவகாரத்தை தாங்கள் பதவிக்கு வந்து 3 நாட்களிலே வெளிப்படுத்துவோம் என்றும் சொல்லியிருந்தார்கள். ஆனால் 2-3 மாதங்களாகியும் வெளிப்படுத்தி இருக்கிறது வெறுமனே யார் யாருக்கு அந்த உரிமை பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பது என்பதை மட்டும்தான். அது எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிந்த விடயம். யாருடைய சிபாரிசின் பேரிலே இது கொடுக்கப்பட்டது என்பதை வெளியிட்டால்தான் அவர்களாகவே செய்த முறைப்பாடு, அதாவது அரசியல் லஞ்சம் கொடுக்கப்பட்டது என்கின்ற முறைப்பாட்டை அவர்களே உறுதி செய்ய முடியும். ஆகினாலே லஞ்சம், ஊழல் அனைத்தையும் முற்று முழுதாக ஒழித்து விடுவோம் என்று சொல்லி பதவிக்கு வந்திருக்கிற இந்த அரசாங்கம் இந்த விடயத்திலே சற்று பின்னடிப்பதாக தோன்றுகிறது. எங்களுடைய பிரதேசங்களை பொறுத்தவரையிலே சென்ற கடந்த பாராளுமன்ற 9வது பாராளுமன்றத்திலே உறுப்பினர்களாக இருந்த இருவர் தாங்களாகவே நாங்கள் சிபாரிசு செய்தோம் என்று ஒத்துக்கொண்டு விட்டார்கள். அப்படி ஒத்துக்கொண்டவர்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடவும் இல்லை. ஆனால் இந்த ஒவ்வொரு மதுபான சாலை அனுமதி பத்திரமும் யாரோ ஒருவருடைய சிபாரிசின் பேரிலே வழங்கப்பட்டிருப்பதாகத்தான், ஒரு அரசியல்வாதியுடைய சிபாரிசின் பேரிலே வழங்கப்பட்டிருப்பதாகத்தான் அரசாங்க கட்சியே தேர்தலுக்கு முன்னர் குற்றம் சாட்டியிருந்தது. அப்படியானால் அந்த பெயர் பட்டியலை அரசாங்கம் வெளியிட வேண்டும். இது ஒரு பாரதூரமான விஷயம். இதை நாங்கள் அன்றிலிருந்தே சொல்லி வருகிறோம். இதை சொல்வது அரசியல் காழ்ப்புணர்ச்சியினாலே அல்ல. மது போதைக்கும் போதைப்பொருள் பாவனைக்கும் எதிராக பல நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்கனவே மேற்கொண்டிருக்கிறோம். தற்போது நடைபெறுகிற வழக்கும் அப்படியான ஒரு வழக்கு. அது இந்த வருடம் மே மாதத்திலே தொடங்கப்பட்டது. அதற்கு முன்னர் 2023ஆம் ஆண்டு மே மாதம் அளவிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே முழங்காவில் பிரதேசத்திலே பிள்ளையார் கோயிலோடு அண்டின ஒரு மதுபான சாலையை மூடுவதற்கு மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக அதை பொது தொல்லை என்று நாங்கள் கூறி நான் அந்த மக்கள் அமைப்புகளுக்காக ஆஜராகி கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றம் அதை மூடுமாறு பணித்திருக்கிறது. AR 1576 2023 என்கின்ற வழக்கு. அந்த வழக்கிலே பொது மக்கள் பலர் கையொப்பமிட்டு அந்த மதுபான சாலை மூடப்பட வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அதன் பிரகாரம் அது செய்யப்பட்டது. திறந்து பார்க்கிற போது 15ஆம் பக்கத்திலே முதலாவது பேர் ஈனா குவேந்திரன் என்றவருடைய பேர் இருக்கிறது. அவரும் ஒருவர் என்னை இந்த வழக்கிலே ஆஜராகுமாறு கேட்டு அடிக்கடி கூட்டி சென்று அந்த மதுபான சாலை மூடுவதற்கு பல நடவடிக்கைகளை எடுத்தவர். இப்படியாக பலர். ஆனால் கிளிநொச்சி மாவட்டத்திலே 18 மதுபான சாலை உரிமை பத்திரங்கள் இந்த ஒரு வருட காலத்துக்குள்ளே வழங்கப்பட்டிருப்பதாக அரசாங்கம் தகவல் கொடுத்திருக்கிறது. அதில் 2 உள்ளேயே இருந்து மது அருந்துகிற நிறுவனங்கள், மீது 16 விற்பனை நிலையங்கள். அப்படியாக யாழ்ப்பாணத்திலே 6 வெவ்வேறு இடங்களிலே வெவ்வேறு மாவட்டங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவை சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்திலேயும் இந்த முறைப்படியாக மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படவில்லை என்று கோருகிற மனுதாரர்கள் சார்பிலே நான் ஆஜராகி ஒரு வழக்கு இப்பொழுது நிலுவையிலே இருக்கிறது. அதில் இடைக்கால கட்டளை ஒன்றும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாகாணத்துக்கும் அதிகப்படியான மதுபான சாலைகள் எத்தனை இருக்க முடியும் என்ற ஒரு வரையறை இருக்கிறது. அதை மீறி கூடுதலாக கொடுக்கப்பட்டிருப்பதாக அங்கே முறைப்பாடு செய்யப்பட்டு அது தற்போது விசாரணைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஜனவரி மாதம் அந்த வழக்கும் விசாரணைக்கு வருகிறது. இந்த விடயத்திலே அரசாங்கம் ஒரு முக்கியமான முறைப்பாட்டொன்றை தேர்தலுக்கு முன்னர் சொல்லிவிட்டு, அதாவது அரசியல் லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக வெளிப்படையாகவே சொல்லிவிட்டு, இப்பொழுது அந்த தகவலை கொடுப்பதிலே இருந்து பின்வாங்குவதென்பது இந்த அரசாங்கம் மீதும் ஊழல் சம்பந்தமான பாரிய சந்தேகம் ஒன்றை எழுப்புகிறது. அவர்களும் இந்த ஊழலுக்கு அடிமையாகிறார்களா? அவர்களுக்கும் லஞ்சம் கொடுக்கப்பட்டு இந்த தகவல் மறைக்கப்படுகிறதா என்கின்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன. ஆகையினாலே தான் தொடர்ச்சியாக இது இந்த விடயத்திலே மட்டுமல்ல, தொடர்ச்சியாக மதுபான போதைப்பொருள் பாவனைக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிற நாங்கள் இது சம்பந்தமாக தகவல்கள் இருக்கிறது, நாங்கள் வெளிப்படுத்துவோம் என்று சொன்ன அரசாங்கம் அதனை உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும். இல்லையேல் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல உங்கள் மீது எங்களுக்கு பாரிய சந்தேகம், மக்களுக்கு பாரிய சந்தேகம் எழுந்திருக்கிறது. சபாநாயகரை பொறுத்தவரையிலே அவருடைய பட்டப்படிப்பு சம்பந்தமான கேள்வி ஒன்று எழுந்த காரணத்தினாலே அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். அது செய்ய வேண்டியது அவர் செய்திருக்கிறார். ஆனால் ஏன் அப்படியாக ஒரு தகவல் முன்னர் கொடுக்கப்பட்டது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. பலர் தங்களுடைய பேருக்கு முன்னாலே பல பட்டங்களை கலாநிதி என்றும் பேராசிரியர் என்றும் எழுதி கொள்ளுகிறார்கள். இது மக்களை ஏமாற்றுகிற செயலா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. இங்கேயும் பலர் அப்படியாக கலாநிதி அல்லது பேராசிரியர் என்றெல்லாம் தங்களுடைய பேருக்கு முன்பாக தாராளமாக எழுதி கொள்ளுகிறார்கள். அந்த பட்டங்கள் எல்லாம் உண்மையாகவே சரியான முறையிலே பெறப்பட்டவையா என்கின்ற கேள்வி எழுகிற காரணத்தினாலே தான் இப்பொழுது யாராவது கலாநிதி என்று சொன்னால் அது கல்லா நிதி என்று மக்கள் சொல்லுகிறார்கள். அவர்கள் கற்கவில்லை, கல்லா நிதி, பணத்தினாலே பெற்றுக்கொண்டார்கள். ஆகவே கலாநிதி அல்ல, கல்லா நிதி என்ற அளவுக்கு இந்த மக்களை ஏமாற்றுகிற செயற்பாடுகள் மோசமாக போய்கொண்டிருக்கின்றன. ஆகவே அரசாங்கத்திலே, அதாவது ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவோம், ஊழல் லஞ்சம் மோசடிகளை இல்லாமல் பண்ணுவோம் என்று சொல்லி பதவிக்கு வந்த அரசாங்கத்திலேயே இப்படியான சந்தேகங்கள் எழுவது நல்லதல்ல. ஆகையினாலே மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை உடனடியாக அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதே போல தான் நேற்றைய தினம் நான் எங்களுடைய கட்சி 75வது ஆண்டு நிறைவிலே சொன்னதைப் போல இலங்கை ஜனாதிபதியிடத்திலே இந்திய பிரதமர் உங்களுடைய அரசியலமைப்பை முழுமையாக அமுல்படுத்துங்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு கேவலமான ஒரு ஆட்சி முறை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது இலங்கைக்கு ஒரு அரசியலமைப்பு இருக்கிறது. அந்த அரசியலமைப்பை ஒழுக வேண்டியது, அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது இலங்கை அரசாங்கத்தினுடைய கடமை. அதை இன்னொரு நாட்டு தலைவர் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி சொல்லுவதாக இருந்தால் அது இந்த நாட்டுக்கு ஒரு அவமதிப்பை கொடுக்கிறதாக இருக்கிறது. அப்படியாக நாட்டு அரசியலமைப்பை முழுமையாக அமுல்படுத்தாமல் இருக்கிற இன்னொரு அரசாங்கமாக இந்த அரசாங்கமும் இருந்துவிடப் போகிறதோ என்கின்ற சந்தேகம் எழுகிறது. ஆகையினாலே இலங்கையினுடைய அரசியலமைப்பு என்று சொல்லுகிற போது அதில் 21 திருத்தங்கள் இருக்கின்றன. அந்த திருத்தங்கள் எல்லாம் நான் ஏற்கனவே பல தடவைகளில் சொன்னதைப் போல பின் இணைப்புகள் அல்ல, அது அரசியலமைப்பு. ஆகவே அந்த அரசியலமைப்பில் இருக்கிற அனைத்து விடயங்களையும் முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதிலே 13 மடங்கும் 16 மடங்கும் எல்லா திருத்தங்களும் அடங்கும். ஆகவே அந்த முழுமையான அரசியலமைப்பை முற்றுமுழுதாக அமுல்படுத்தி அதை மற்றவர்கள் சுட்டிக்காட்டாமல் செய்வது அரசாங்கத்துக்கு அழகு. ஆகையினாலே மாகாண சபை தேர்தல்கள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும். மாகாண சபைகளுக்கான அதிகாரங்கள் இப்பொழுது அரசியலமைப்பில் இருக்கிறவையாவது உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வரப்பட வேண்டும். போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரம் உட்பட. மொழி சம்பந்தமாக 16ஆம் திருத்தத்தில் இருக்கிற விடயங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட வேண்டும். ஆகையினாலே இந்த நடைமுறைகளை உடனடியாக அரசாங்கம் பின்பற்றாவிட்டால் இது ஒரு மாற்றத்துக்கான அரசாங்கமாக எவரும் உங்களை கணிக்க முடியாது. நீங்களும் மற்றவர்களைப் போல அரசியலமைப்பை முற்றாக நடைமுறைப்படுத்தாத ஊழல் லஞ்சத்தை ஏற்றுக்கொண்டு ஆட்சி நடத்துகிற ஒரு அரசாங்கமாகத்தான் உங்களையும் கணிக்க வேண்டியதாக இருக்கும். நன்றி.
குறிப்பாக வந்து அந்த இந்திய பிரதமர் வந்து உங்கள் நாட்டில் இருக்கிற அரசியல் அமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துங்கள் என்று பொதுப்படையான விஷயத்தை தான் கூறியிருக்கிறார். அதிலே இந்தியாவோடு நேரடியாக சம்பந்தப்பட்ட 13ஐ நடைமுறைப்படுத்துமாறு அவர்கள் அதை நேரடியாக வலியுறுத்தவில்லை. அதன் பின்னணி என்னவாக இருக்கும்? உங்கள் கருத்து எப்படி இருக்குது?
அது பல தடவைகளில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். 13 என்று பிரித்து சொல்லுகிற போது அதிலே ஒரு மயக்கம் ஒன்று சில வேளைகளில் ஏற்படும். ஏதோ 13 அரசியலமைப்புக்கு அப்பாற்பட்டது, அரசியலமைப்பை விட ஒரு பின்னிணைப்பு என்பதைப் போல சிலர் யோசிக்கக்கூடும். ஆகையினாலே நாங்களும் இந்த 13ஐ அமல்படுத்துங்கள் என்று சொல்லுவதை தவிர்த்திருக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு நாட்டில் உள்ள அரசியல் அமைப்பை முற்று முழுதாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுதான் 13 என்று தெளிவாக அதனை வேறாக சுட்டி காட்டினால் அது ஏதோ அரசியலமைப்பில் இல்லாத ஒரு விடயம் வெளியிலே இருக்கிறதை போன்ற ஒரு தோற்றப்பாடு ஏற்படும். ஆகையினாலே இந்திய அரசாங்கமும் தங்களுடைய சொற்றொடரை மாற்றிக்கொண்டது நல்லது என்று தான் நான் நினைக்கிறேன். 13ஐ மட்டுமல்ல, 16ஆம் திருத்தம் மிக முக்கியமானது. எங்கள் தமிழ் மொழி சம்பந்தமான உரிமைகள் உள்ள விடயங்கள், மற்ற திருத்தங்களும் முக்கியமானவைகள். ஆகையினாலே நாட்டினுடைய அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்லுவது சால சிறந்தது என்பது என்னுடைய கருத்து.
தமிழரசு கட்சிக்குள்ளே தலைமைத்துவம் தொடர்பான ஒரு வழக்கு ஏற்கனவே போய்கொண்டிருக்கிறது. தற்பொழுது கட்சிக்கு எதிராக வந்து இன்னொரு வழக்கு தொடுக்கப்பட்டிருப்பதாக நம்மால் அறிய முடிகிறது. அது என்ன என்று கூற முடியும்?
இப்படியாக ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டதாக பத்திரிகையில் தான் நான் காலையில் பார்த்தேன். அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆகையினாலே இந்த வழக்குகளை தாக்கல் செய்கிறவர்கள் தொடர்ச்சியாக இதற்கு முன்னரும் தேர்தலுக்கு முன்னரும் கூட எங்களுடைய வேட்பு மனுக்களை தடை செய்ய வேணும், பொதுச் செயலாளர் அதை கையொப்பமிடுவதற்கு அதிகாரமற்றவர் என்ற ஒரு தடை உத்தரவு கோரி யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் நீதிமன்றம் அந்த தடை உத்தரவை வழங்கியிருக்கவில்லை. ஆகையினாலே தொடர்ச்சியாக இப்படியான வழக்குகள் கட்சிக்கு எதிராக தாக்கல் செய்யப்படுகின்றன. நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. இப்பொழுது தாக்கல் செய்யப்பட்டதாக சொல்லப்படுற வழக்கை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது.
அதில் வழங்கப்பட்ட அந்த மதுபான சாலைகள் அனுமதி பத்திரம் என்றது வந்து சட்ட ரீதியாகவும், அதாவது நாட்டினுடைய வளத்தை, அதாவது நாட்டிற்கு வருகின்ற அந்த வருமானத்தை அதிகரிப்பதற்கு தான் வழங்கப்பட்டது என்று கடந்த ஆட்சி காலத்தில் இருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது நீங்கள் வந்து இப்போது மதுபான சாலைகள் அனுமதி பத்திரம் சட்டவிரோதமாக வழங்கப்பட்டது, அது தொடர்பான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். இது தொடர்பாக நீங்கள்
சட்டவிரோதமாக வழங்கப்பட்டது என்று நான் சொல்லவில்லை. சட்டவிரோதமாக வழங்கப்பட்டது என்று நான் சொல்லவில்லை.
ரணில் விக்ரமசிங்கே அவர்கள்.
ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தனக்கு ஆதரவு அளிக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதற்காக சிலருக்கு ஞாபகம் இருக்கலாம், பொதுஜன பெரமுன அவரை வேட்பாளராக நாங்கள் நியமிக்கவில்லை என்று தீர்மானித்த ஒரு சில நாட்களுக்குள்ளே பாராளுமன்றத்திலே இருந்த 92 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பொதுஜன பெரமுனையைச் சேர்ந்தவர்கள் அவருக்கு ஆதரவு என்று அவர் காண்பித்தார். அப்படியாக தனக்கு ஆதரவானவர்களாக காண்பிப்பதற்காக அவர்களுடைய சிபாரிசின் அடிப்படையிலே மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டதாகத்தான் தற்போதைய அரசாங்கம் அன்றைக்கு குற்றம் சாட்டியிருந்தது. அது வழங்கப்பட்டது சட்டபூர்வமாக வழங்கப்பட்டதா சட்ட விரோதமாக வழங்கப்பட்டதா என்பது வேறு கதை. ஆனால் நிதி அமைச்சருக்குத்தான் இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்குகிற அதிகாரம் சட்டத்தாலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அவர் இப்படியாக அரசியல் லாபம் பெறுவதற்காக, அரசியல் ஆதரவை பெற்றுக்கொள்வதற்காக முறைகேடாக அந்த அதிகாரத்தை பயன்படுத்தினார் என்பதுதான் அப்போது JVP அல்லது தேசிய மக்கள் சக்தி சாட்டிய குற்றஞ்சாட்டு. அது சம்பந்தமாகத்தான் ரணில் விக்ரமசிங்க அண்மையிலே சொல்லியிருந்தார், இல்லை எல்லாம் முறையாகத்தான் வழங்கப்பட்டது. அதன் மூலமாக ஒவ்வொரு அனுமதி பத்திரத்துக்கும் அவர் ஒரு தொகையை சொல்லியிருந்தார். இத்தனை மில்லியன் ஒரு அரசாங்கத்துக்கு நாங்கள் பெறுகிறோம், அதை விற்கிறோம் என்பதைப் போல சொல்லியிருக்கிறார். இந்த குற்றச்சாட்டும் அப்படியானதுதான். சிபார்சு யாருடைய சிபார்சிலே அது வழங்கப்பட்டது என்றால் அந்த சிபார்சு செய்தவர் அதை அந்த மதுபான சாலை உரிமையாளருக்கு விற்றிருக்கிறார்கள், பல கோடி ரூபாய்களுக்கு விற்றிருக்கிறார்கள் என்பதுதான் அந்த முறைகேடான விடயம். ஆகவே சட்டத்துக்கு அமைவாக வழங்கப்பட்டிருந்தாலும் கூட அதை ஒரு அரசியல் லஞ்சமாக அதை சிபாரிசு செய்தவர்கள் அதை விற்று பணமாக்கக்கூடிய விதத்திலே அது கொடுக்கப்பட்டிருந்தால் அது லஞ்சம், அது முறைகேடானது. அது மட்டுமல்ல, சில வேளைகளிலே சட்டவிரோதமானதாக கூட இருக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கிலே ஒரு விடயம் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாகாணத்துக்கும் அதிகப்படியான மதுபான சாலைகள் எண்ணிக்கை என்ற ஒரு எண்ணிக்கை இருக்கிறது. அதற்கும் மேலதிகமாக வழங்கப்பட்டதான தகவல் கிடைத்திருக்கிறது. ஆகவே இந்த விடயங்களைத்தான் வெளிப்படுத்துவதாக இந்த அரசாங்கம் பதவிக்கு வருவதற்கு முன்பதாக சொல்லிவிட்டு பதவிக்கு வந்து இவ்வளவு காலமாயிட்டு இன்னமும் மக்களுக்கு தெரிந்த விவரத்தை தான் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். ரோட்டால் போனால் அந்த மதுபான சாலையை அண்ணாந்து பார்த்தா அதில் யார் உரிமையாளர்ன்றது தெரியும். அதை பாராளுமன்றத்தில் ஒரு பட்டியலாக வெளியிட வேண்டிய அவசியம் கிடையாது. வெளியிட வேண்டிய தகவல் இந்த ஒவ்வொன்றும் யாருடைய சிபாரிசின் பேரில் கொடுக்கப்பட்டது என்பதுதான் முக்கியமான தகவல். அதை அவர்கள் இன்னமும் மறைத்து கொண்டே இருக்கிறார்கள்.
அது குறிப்பாக வந்து பாராளுமன்றத்திலே இந்த புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பிலே தமிழரசு கட்சியின் சிவஞான ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஆதரவளித்து அந்த ஒரு வாக்கு மேலதிகமாக அது தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் பிற்பாடு கயேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் ஸ்ரீதரன் அவர்கள் இது சம்பந்தமாக தனிப்பட்ட முறையிலே அவர்கள் கலந்துரையாடுகின்றனர். அதே போல செல்வம் அடைக்கலநாதன் அவர்களோடும் இந்த பேச்சுக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விவகாரம் எவ்வாறான விவகாரமாக இருக்கின்றது? இது உங்கள் கட்சிக்குள் பேசப்படுகின்ற விஷயம் என்னென்று தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றதா என்ன?
இது சம்பந்தமாக கேள்வி கேட்டபோது திரு ஸ்ரீதரன் அவர்களே சொல்லியிருக்கிறார், அரசியல் தீர்வு சம்பந்தமான விடயத்தில் கட்சியுடைய மத்திய குழு தான் தீர்மானம் எடுக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே பூர்வாங்க பேச்சுவார்த்தைகள் நடத்துறதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் ஒரு அரசியலமைப்பு சம்பந்தமான விவரமான விடயங்கள் பேசுகிற போது அதற்கு அந்த விடயங்கள் தெரிந்தவர்கள், அரசியலமைப்பிலே என்ன இருக்க வேண்டும், என்ன இருக்கக்கூடாது என்று அதிலே புலமை பெற்றவர்களோடு அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துவது தான் உசிதமாக இருக்கும். அது சம்பந்தமாக இலங்கை தமிழரசுக் கட்சி ஏற்கனவே பல வரைவுகள் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். சில வரைவுகளோடு இணங்கி இருக்கிறோம். கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியுடைய ஆட்சி காலத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் ஒரு யோசனையை முன்வைத்திருக்கிறோம். திரு செல்வம் அடைக்கலநாதன் அண்மையிலே சொல்லியிருந்தார், தமிழரசு கட்சி சொன்னதைத்தான் செய்ய வேண்டும் என்று இல்லை என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அவரும் அந்த ஆவணத்தில் கையொப்பமிட்டிருக்கிறார். நான் மேற்கோள் காட்டின அந்த கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதிக்கு கொடுத்த ஆவணத்தில் திரு செல்வம் அடைக்கலநாதனும் கையொப்பமிட்டிருக்கிறார். அது மறந்து விட்டாரோ என்னவோ தெரியவில்லை. ஆகவே அந்த ஆவணம் தமிழரசு கட்சியினுடைய ஆவணம் மட்டுமல்ல, அதிலே திரு சித்தார்த்தனும் திரு செல்வம் அடைக்கலநாதனும் கூட கையொப்பமிட்டிருக்கிறார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் இயங்கிய காலத்திலே கொடுக்கப்பட்ட ஒரு யோசனை அது.